கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். அடிமையா வாழ்ந்தாலும் கொஞ்ச காலம் யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருந்தான். அவன் எகிப்துக்கு வந்த அடிமை தான். ஆனா அவனுடைய எஜமானாகிய போத்திபாரின் மரியாதையையும் அன்பையும் அவன் பெற்றிருந்தான். ஆனா அது அவனுடைய வாழ்க்கையில அதிக நேரம் நீடிக்கல. அவனுடைய மனைவி ரூபத்துல பிரச்சனையா அவனுக்கு வந்துச்சு. யோசேப்பின் சௌந்தரியம், இளமை, திறமை இது எல்லாமே அவளை காந்தம் போல கவர்ந்துச்சு. வீட்டின் பொறுப்புகளை திறமையா கவனிச்ச அவனை பல நாட்கள் கண்களால வலை வீசுனா போத்திபாரின் மனைவி. அவன் அந்த வலையில விழாததே அவன் மீது அவளுக்கு அதிக ஈர்ப்பை கொடுத்துச்சு. அவ அடிக்கடி அவனை தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்கும்படி அவனை தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தா. யோசேப்பு தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்கலன்றதை அறிஞ்ச அவ இன்னும் மோசமா அவனை அடைய தீவிரிச்சா. ஒரு நாள் யோசேப்பு தன்னுடைய வேலையை செய்யறதுக்கு வீட்டுக்குள்ள போனான். வீட்டு மனிதர்ல ஒருவரும் வீட்டுல இல்லைன்னு அவ அறிஞ்சு அவனை அவ விருப்பத்துக்கு இணங்கும்படி அவனை ஆட்கொள்ள முயற்சி செஞ்சா. போத்திபாரின் வீட்டுக்குள்ள தான் தனியா இருக்கிறத உணர யோசேப்புக்கு அதிக நேரம் எடுக்கல. அவன் ஏவாள போல சர்ப்பத்துக்கு செவி சாய்க்கல, லோத்துவ போல அங்கிருந்து ஓடி போக தயங்கவும் இல்லை. அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணி கொண்டு அவனை நமக்குள் கொண்டு வந்தார். அவன் என்னோடே சயனிக்கும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடிப்போய் விட்டான் என்று சொன்னாள்னு ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது பதிமூன்றுல இருந்து பதினைந்து வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். போத்திபாரின் மனைவி தன்னுடைய கணவன் வீடு திரும்பியதும் அவன்கிட்ட என்ன சொல்ல போறான்றத ஒத்திக பார்க்க அவளுக்கு அதிக நேரம் இருந்துச்சு. அவனுடைய எஜமான் வீட்டுக்கு வர்ற வரையும் அவனுடைய வஸ்திரத்தை தாங்கிட்ட வச்சிருந்து அவனை நோக்கி, நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்திலே விட்டு வெளியே ஓடி போனான் என்றாள்னு பதினாறுல இருந்து பதினெட்டு வரை உள்ள வசனத்துல நாம வாசிக்கிறோம். ஒரு பெண் இப்படி நடந்து கொள்வான்னு நிச்சயம் யோசேப்பு அறிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இது அவனுக்கு முற்றிலுமா புதிய அனுபவம். தன்னுடைய தேவனாகிய கர்த்தர் மற்றும் எஜமான் மீது அவன் வச்சிருந்த பயபக்தி சோதிக்கப்பட்டப்போ அவன் எதுக்கும் சமரசம் செஞ்சு கொள்ளவே இல்லை. அவனுக்கு என்ன நடக்கும்னு யூகிக்க கூட நேரம் இல்லை. அவனை அதிகமா விரும்பிய அவ தான் அவமானப்படுத்தப்பட்டதா நினைச்சு யோசேப்பை பழிவாங்க உருமுகிறா.
கொஞ்சம் முன்னாடி எப்படியாவது அடைஞ்சிடணும்னு துடிச்சவ இப்போ அவனை அழிக்க நடிக்கிறான். தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்க கூடாதுன்ற எண்ணத்துல திருமதி போத்திபார் எபிரேய அடிமையாகிய யோசேப்பு தன்னோட அடைய முயற்சி செஞ்சான்னு அவனுடைய வஸ்திரத்தை கையில பிடிச்சுக்கிட்டு பறைசாற்றுறா. எதிர்பார்த்தது போலவே யோசேப்பு மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை கேட்ட போத்திபார் கோபத்துல சிவந்தான். தன்னுடைய மனைவியின் இந்த சீற்றத்தை முழுவதுமா நம்பி இருந்தா யோசேப்ப மறுகணமே கொலை செய்யும்படி கட்டளையிட்டு இருப்பான். ஆனா அவன் அப்படி செய்யல. அதுக்கு ஒரு சில காரணங்களை நாம நிதானிக்கலாம். ஒண்ணு, அவன் தன்னுடைய மனைவி யோசேப்பின் மேல கண் போட்டதை பற்றி சிறிதாவது கேள்விப்பட்டிருப்பான். ரெண்டு, யோசேப்பு எப்படிப்பட்ட வேலைக்காரன்றத அவன் அனுபவத்துல கண்டிருக்கிறான். அவன் செய்யறதெல்லாம் வாய்க்கிறத வச்சு அவனுடைய குணாதிசயங்களை அவன் அதிகமா கண்டிருப்பான். அவன் உத்தமம், அவன் பொறுப்பா இருந்தது, அவன் மற்றவங்களோட நடந்து கொண்டதுன்னு எல்லாம் அவனுடைய மனசுல இருந்திருக்கும். இப்போ யோசேப்பின் வஸ்திரத்தை அவ கையில வச்சுக்கிட்டு உம்முடைய வேலைக்காரன் என்ன செய்து விட்டான் பாருங்கள்னு கூச்சல் போட்டதால வேற வழியே இல்லாம யோசேப்ப அவன் சிறைச்சாலைக்கு அனுப்புனான்னே நாம நிதானிக்கலாம். யோசேப்பினுடைய எஜமான் அவனை பிடிச்சு ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான்னு இருபதாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். ஒரு நாள் யோசேப்பு அவன் தகப்பனாகிய யாக்கோபுக்கு செல்ல குமாரனா இருந்தான். பலவர்ண ஆடை அணிந்து மகிழ்ந்திருந்தான். ஆனா அடுத்து சகோதரரின் பொறாமைக்கு ஆட்பட்டு படுகுழியில தள்ளப்பட்டான். ஒரு நாள் எகிப்துல போத்திபாரின் அரண்மனையில அதிகாரம் பெற்றவனா இருந்தான். அவன் செய்யறதெல்லாம் நன்மையா இருந்துச்சு. ஆனா அடுத்து நாற்றமுள்ள சிறைச்சாலையில தள்ளப்பட்டான். அவனுடைய வாழ்க்கை பயங்கரமான ஏற்ற இறக்கமுள்ளதா இருந்துச்சு. மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமான அடுத்தடுத்த நாட்கள் அவனுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அவன் யாருக்கிட்டையும் தனக்கு அநியாயம் நடக்குதுன்னு வாதிடுற அளவு அவனுக்கு வாய்ப்பே இல்லை. முன்பு தன்னுடைய சொந்த சகோதரர்கள் இழைச்ச அநீதியினால குழியில தள்ளப்பட்டு அடிமாடு போல விற்கப்பட்டான். எல்லா அதிகாரமும் கொடுத்து அடிமையா இல்லாம சுதந்திரவாளி போல இருந்த இடத்துல இருந்து இப்போ பாதாள சிறையில தள்ளப்பட்டான். தான் எந்த தவறும் செய்யலன்னு யாருக்கிட்டையும் அவனால நியாயம் பேச முடியல. அவனால எதுவும் செய்ய முடியாதப்போ அவனிடத்துல இருந்த ஒன்னே ஒண்ணு அவன் கர்த்தர் மீது வச்சிருந்த விசுவாசமே. ஆமா, அது மட்டும் அவன்கிட்ட இருந்து ஒழியல. பிரியமானவர்களே, தினமும் சோதனைகளை சந்திக்கிற நமக்கு யோசேப்பின் வாழ்க்கை ஒரு நல்ல உதாரணமா அமையுது இல்லையா? அழகிய மாளிகை, யாரும் இல்லாத தனிமை, பக்கத்துல ஒரு சௌந்தரியமுள்ள வாலிபன். நமக்கு எதை இது நினைவூட்டுது? ஏதேன் தோட்டத்துல ஏவாள் தனிமையில உலாத்தியது தானே. வேதம் சொல்லுது, அவள் தனிமையில் இருந்தபோது யாரும் பார்க்காத வேளையில் சர்ப்பம் அவளை வஞ்சித்தது என்று.
நாம தனிமையில இருக்கும்போது யாரும் நம்மளை பார்க்காதப்போ நாம தவறு செய்ய ஒரு நல்ல தருணம் வரும்போது அதை செஞ்சா யாருக்கும் தெரியாதுன்ற நிலையில நாம இருக்கும்போது எப்படி நடந்து கொள்றோம் சிந்திச்சு பார்ப்போம். இன்னைக்கும் கூட நாம தனிமையில இருக்கும்போது தான் சாத்தான் நம்மளை வஞ்சிக்க வருவான். தனிமன்ற வல்லமையான ஆபத்தான காந்தம் நம்மளை தவறான வழிக்குள்ள இழுத்து விட வல்லது. நம்மளுடைய வாழ்க்கையில திருமதி போர்த்திபார போன்ற நபர்களை சந்திக்கும் போது அங்க பேச்சுக்கு இடமே இருக்கக்கூடாது. யோசேப்பை போல அங்கிருந்து ஒரே ஓட்டம் ஓடிடணும். சமாளிச்சிடலான்னு நிற்க முயற்சி போனா நிச்சயம் பாவத்துல சாய்க்கப்படுவோம். அடுத்தது, என்னைக்காவது யாராவது உங்க விருப்பத்துக்கு இணங்கலைன்னா உடனடியா அந்த நபருக்கு எதிரா திரும்புறீங்களா? பரிசுத்தமா தேவனுக்கு பயந்து வாழ நினைச்ச யோசேப்பின் வாழ்க்கையில பல பாடுகள் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அவனுக்குன்னு தேவன் அதிசயமான திட்டம் ஒன்ன வகுத்து வச்சிருந்தாரு. அவன் இப்போ இப்போ புடமிடப்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் அவனுடைய தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதுல மட்டும் ஒரு மாற்றமும் இல்லை. பிரியமானவர்களே, பரிசுத்தமா வாழ விரும்பியதால ஒருவேளை நீங்க பாதாளத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கலாம். ஒண்ணு மட்டும் மறக்க கூடாது, தேவனாகிய கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டாரு. ஒரு உன்னத வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்குது. தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.